அன்பான ஆன்மீக ஜோதிட பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இது ஸ்ரீ ஆருத்ரா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் பனிரெண்டு ராசிகளுக்குமான தினசரி ராசி பலன்கள். வழங்குபவர் ஸ்ரீ ஆருத்ரா ஜோதிட வித்யாலய நிறுவனர் கரு மதிவதனன். மேசராசி அன்பர்களே, சோதனையில் சாதனை செய்யும் நாள் இன்று உங்களுக்கு. கடினமான பணி ஒன்று உங்கள் திறமைக்கு சவால் விடும் வகையில் வைக்கப்படுகிறது. இதை நீங்கள் விரும்பி ஏற்கும் பணிதான் என்றாலும் பழக்கமில்லாத பணி என்பதால் சற்றே சிரமப்படுவீர்கள். அது எப்படி என்றால், குருட்சேத்திர போரில் பத்ம வியூகத்திற்குள் உள்ளே நுழையும் வித்தை அறிந்து வெளியே வரும் வித்தை அறிந்து வைத்திருக்காத அபிமன்யுவைப் போல வெளியேறும் வியூகம் தெரியவில்லை என்றாலும் உங்கள் திறமையால் அந்த வியூகத்தை உடைத்து வெளியேறி வெற்றி பெறுவீர்கள். இன்றைய பணி தொழில் அமைப்பில் இத்தகைய சோதனைகள் இருக்கும். அதையும் வென்று சாதனை படைக்கும் நாள் இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் குதூகலம் நிரம்பி வழியும் நாள் இன்று. இல்லறத் தேவைகள் பூர்த்தியாகும் நாள். அதனால் இன்று நீங்கள் செய்யும் செலவுகள் அவசிய தேவையாக சுப விரயமாக அமையவிருப்பதால் செலவுகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். சுப விரயம் என்பது நஷ்டம் இல்லை, அது மூலதனம். நாளைய லாபத்திற்கு இன்று இடும் மூலதனமாக இருக்கும். அத்தகைய சுப செலவுகளாக இன்று அமையும். அது தங்க முதலீடு, மனை முதலீடு அல்லது கல்வி முதலீடு, இப்படி சுப விரயங்களை லாப விரயங்களை ஏற்படுத்தும் நாள் இன்று உங்களுக்கு.
மிதுன ராசி அன்பர்களே, சவால்கள் நிறைந்த நாள் இன்று உங்களுக்கு. போட்டிகள் காத்திருக்கிறது. பொறாமையும் இன்று உங்கள் மேல் விழுகிறது. காரணம், ஆறு பிளஸ் எட்டு நிலைப்பாடு ஒரு ஜாதகத்தில் அமையும் பொழுது அதிகம் சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அது எப்படி என்றால், ஆள் அரவம் இல்லாத ஒரு இடத்தில் ஆற்று மணலில் சிக்கிய ஒரு நான்கு சக்கர வாகனத்தை மீட்டெடுப்பது எவ்வளவு சிரமமோ அது போன்ற சிரமங்களாக அமைந்திருக்கும் இன்று. இருப்பினும் உங்கள் புத்தி சாதுரியமும் திறமையையும் பயன்படுத்தி இந்த சவால்களை முறியடித்து வெற்றி பெறும் நாளாகவும் அமைகிறது இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, திரைகடலோடியும் திரவியம் தேடும் நாள் இன்று உங்களுக்கு. ஆம், சற்று அலைச்சலுடன் கூடிய நாள் என்றாலும் விரும்பியதை கைப்பற்றி வரும் நாள் இன்று உங்களுக்கு. அதாவது தூர தேசத்திலிருந்து அல்லது கடல் கடந்து வரும் ஒரு நபரால் ஒரு பல்க் ஆர்டர் உங்களுக்கு கிடைத்து அதன் மூலம் ஒரு பெருத்த தனலாபமோ அல்லது ஒரு பெரும் ஆதாயத்தையோ தரும் நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. சிலருக்கு ஓவர் டைம் ஒர்க் அல்லது விடுமுறை சென்ற நபர்களின் பணிச்சுமைகளையும் நீங்களே ஏற்று நடத்தி உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பையும் பெற்றுத்தரும் நாளாகவும் காட்டுகிறது இன்று. சற்று கூடுதல் பணிச்சிரமங்களை ஏற்படுத்தும் நாளாக இருக்கிறது இன்று உங்களுக்கு. சிம்மராசி அன்பர்களே, லாபகரமான நாள் இன்று உங்களுக்கு. எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நாள். தாய் வழி ஆதாயங்கள், மூத்த சகோதர வழி ஆதாயங்களும் அன்பும் பெருகும் நாள் இன்று. போட்டி பந்தயங்களிலும் வெற்றி பெறும் நாள் இன்று. வம்பு வழக்கு சிக்கலில் கோர்ட் படியேறி வருபவர்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வருகிறது இன்று. அதனால் வம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வருகிறது. கடன் நோய் வாட்டங்களில் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் கடனை முழுவதுமாக தீர்ப்பதற்கான வழிவகைகள் வரும் நாளாகவும் இன்று அமைந்திருக்கிறது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் நிவாரணமும் கிடைக்கும் நாளாகவும் இருக்கிறது. மொத்தத்தில் பிரச்சனைகள் தீரும் நாள் இன்று.
கன்னிராசி அன்பர்களே, சத்திய சோதனை இன்று உங்களுக்கு, அதாவது தர்ம சங்கடம் என்று சொல்வார்களே, அத்தகைய சோதனை நாள் இன்று உங்களுக்கு. அதாவது உங்கள் முன் சில தர்ம சங்கடமான கேள்விகள் முன்வைக்கப்படும். அது கணவனா, குழந்தைகளா, தாயா, தாரமா, பிறந்த வீடா, புகுந்த வீடா, அல்லது வேலையா, திருமணமா, இதில் எது முக்கியம், இந்த இரண்டில் எது வேண்டும் என்ற தர்ம சங்கட கேள்விகள் இன்று உங்கள் முன் வைக்கப்படும். இத்தகைய சூழல்கள்தான் தர்ம சங்கடம் என்பது. இது போன்ற சோதனைகளை சந்திக்கும் நாளாக இன்று அமைந்திருக்கிறது உங்களுக்கு. இருந்தாலும் இன்று உங்கள் பூர்வ புண்ணியமும் தெய்வ பலமும் கூட இருப்பதால் தங்களின் தற்போதைய சூழலுக்கு தேவையானதை முதலில் தேர்வு செய்ய வைத்து பின் மறு தேவையை சிறிது காலம் ஒத்திவைத்து பூர்த்தி செய்வார் இறைவன். மொத்தத்தில் தர்ம சங்கடம் பேசப்படும் நாள் இன்று உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், கொடுத்து வைத்தவன், பழம் நழுவி பாலில் விழுதல், இவையெல்லாம் பழமொழிகள்தான் என்றாலும் இந்த பழமொழிகள் நிஜமாகிறது இன்று உங்களுக்கு. ஆம், இன்றைய நாள் உங்களுக்கு உங்களது லௌகிக தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் நாளாக அமைந்திருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் ஆராதனை, நண்பர்களிடம் மனம் மகிழுதல், வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, பழைய வாகனம் வாங்க முற்பட்டு அது புது வாகனமாகவே தங்களுக்கு அமைதல் போன்ற குதூக குதூகலப்படுத்தும் மிக சுப நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். இன்று தவிர்க்க வேண்டிய சில நிகழ்வுகளாக சில அம்சங்கள் கணக்கில் வருகின்றன. அது என்னவென்றால், உங்கள் சகோதர வகையினருடனான வீண்பேச்சு, அவர்களுடனான கூட்டு முயற்சி செயல்கள், நெருப்பு தொடர்புடைய சாதனங்கள், மின்சார பணிகள் அல்லது அவசர பணிகள், விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளுதல், காவல்துறை சார்ந்த நண்பர்களுடன் வாக்குவாதங்கள், இவையெல்லாம் இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டியவை அல்லது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவை. எனவே இன்று நிதானமும் பொறுமையும் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய நாள் இன்று உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனித்து செயல்படும் நாள் இன்று உங்களுக்கு. காரணம், கூட்டு முயற்சி விரயங்களை தருகிறது என்று. குறிப்பாக வாழ்க்கை துணை வழி சங்கடங்கள் உருவாகும் நாள் இன்று. அவர்களின் அவச்சொல் ஒன்று இன்று பலிதமாகிறது. அது தங்களின் ஜனனகால ஜாதக அமைப்பை ஒத்ததாக இருக்கும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். அவர்கள் உதவி செய்கிறேன் பேர்வழி என்று இன்று உங்களுக்கு உபத்திரவாதத்தை தரலாம். அவர்களால் பொது இடங்களில் மதிப்பிழப்பும் தன விரயங்களும் ஏற்படலாம் இன்று. எனவே அவர்களை நிந்தித்து பயனில்லை, ஏனென்றால் இன்றைய நாள் அப்படி. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு காரியத்தடைகள் ஏற்படுத்தும் நாளாக காட்டுகிறது. இந்த காரியத்தடைகள் உங்களால் ஏற்பட இருப்பவைகளே. பணம் எண்ணுவதில் கவனமாயிருங்கள். வாகனம் செலுத்துவதில் கவனமாயிருங்கள். பொருட்கள் வாங்குவதிலும் கவனமாய் இருங்கள். ஏனென்றால் இந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு ஏமாற்றங்கள் காத்திருக்கிறது. மூத்த சகோதர வழி சங்கடங்கள் உருவாக கருத்து பேதங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. வீண் விவாதங்கள் தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாளாக அமைகிறது இன்று உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, மதிப்பு கூடும் நாள் இன்று. அதே நேரத்தில் அலைச்சலும் கூடுகிறது இன்று. உங்களது பேச்சு கருத்தாளம் மிக்கதாக இருந்தாலும் அதை இடம் பொருள் அறிந்து பேசுங்கள், நலம் பயக்கும். கரும் பாறையில் ஆணி அடிப்பதற்கும் பசுமரத்தில் ஆணி அடிப்பதற்கும் என்ன வித்தியாசமோ அந்த தன்மைதான் இன்று உங்களது பேச்சில் இருக்கும்.
இந்த பேச்சு உங்களது தொழில் மற்றும் தேவை நிமித்தங்கள் உள்ள இடங்களில் மட்டுமே இருக்கட்டும். ஏனென்றால் இன்று உங்களை தேடி வருபவர்களில் சில கரும் பாறை மனம் கொண்ட நபர்களும் உண்டு. அதனாலேயே இந்த விளக்கம். பேச்சில் கவனம். மீனராசி அன்பர்களே, மிகவும் ஏற்றம் தரும் நாளாக அமைந்திருக்கிறது இன்று எல்லா வகையிலும். இன்று பொருள் வரும், தனம் வரும், மதிப்பு வரும், மரியாதை வரும், லாபம் தரும் நாளாகவும் அமைகிறது இன்று. பொதுவாக தினசரி பலன்கள் என்பது மனோகாரகனாகிய சந்திரனை மையமாக வைத்து பார்க்கப்படும் ஒரு பலனாகும். அது அன்றைய ஒரு நாள் பலனாக மட்டுமே அமையும். சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கடந்து செல்வதை அடிப்படையாக கொண்டு இந்த பலன்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. இது அவரவர் ஜாதக அமைப்பின் தன்மையை பொறுத்து அமையும். மீனராசியில் எண்ணற்ற நபர்கள் பிறந்தாலும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான ஜாதக அமைப்பு இருப்பதில்லை. எனவே அன்று நடக்கும் பலன்கள் எல்லா மீனராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரியாக அமையாது. ஆனால் நான் மேற்சொன்ன பலன்களில் ஏதேனும் ஒன்று நிச்சயம் ஒருவருக்கு சாத்தியமாகும். இதுவே ராசி பலன் உரைக்கும் தன்மை. நன்றிகள். எமது வித்யாலயம் வழங்கும் ராசி பலன்களை தொடர்ந்து யூடியூபில் கண்டு பயனடைய எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வரும் பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றிகள்.